ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல் அப்படிங்கிறது எத்தனையோ இந்திய வீரர்களுக்கும் சரி, எத்தனையோ வெளிநாட்டு வீரர்களுக்கும் சரி ஒரு மறு வாழ்க்கை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். பட்லர் கூட பார்த்தீங்கன்னா, நான் வந்து இங்கிலாந்து அணிக்காக ஆடும்போது ஃபார்ம் அவுட்டில் வந்து இருந்தேன், ஐபிஎல் மூலமாக தான் ஃபார்முக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக வந்து பேசியிருக்காரு. அந்த மாதிரி பல பேருக்கு வந்து ஐபிஎல் வந்து வாழ்க்கையை வந்து கொடுத்துருந்தாலுமே கூட சில பேருடைய வாழ்க்கையை டோட்டலாக காலி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த வரப்போகிற நடப்பு தொடர் 18வது சீசனுக்கான ஏலம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஏலத்தில் வந்து நல்ல ஃபார்மில் இருந்து நல்ல வீரர்களாக இருந்த போதிலுமே கூட எந்த ஒரு அணியுமே வந்து இவங்களெல்லாம் வந்து கண்டுக்காமல் ஒரு 10 பேரோட கேரியரே வந்து டோட்டலாக காலி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது யார் அந்த 10 பேர் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர். இவருடைய அடிப்படை விலையாக 2 கோடி ஸ்லாட்டில் இவர் வந்து இருந்தார். ஐபிஎல்ல மறக்க முடியாத ஒரு பிளேயராக இவர் வந்து இருந்திருக்காரு. ஹைதராபாத் அணி வந்து கப்பு ஜெயிப்பதற்கு இவர் தான் முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரி டெல்லி அணியிலையுமே வந்து தனிப்பட்ட ரீதியாக இவருடைய பர்ஃபார்மன்ஸில் எந்த குறையும் வந்து கிடையாது, நல்லா தான் ஆடினார். பட் இவரை எந்த ஒரு அணியுமே வந்து வாங்கலை. இன்னொரு புறம் ஒரு காலத்தில் இவருடைய பார்ட்னராக இருந்த ஜானி பேர்ஸ்டோவும் வந்து 2 கோடி ஸ்லாட்டில் ஏலத்துக்கு வந்தார். இவர் வந்து ஹைதராபாத் மற்றும் பஞ்சாப் அணிக்காக கடந்த ஒரு 5 வருஷத்தில் 50 போட்டிக்கு மேலே வந்து ஆடியிருக்காரு. ஓப்பனிங்கில் ஆபத்தான ஒரு பிளேயராக தொடர்ந்து வந்து இருந்தார். இருந்த போதிலுமே கூட கடந்த ஒரு 2 சீசனாக இவர் வந்து சரியாக ஆடலை பஞ்சாப் அணியில். அதனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அணியுமே இவரையும் வந்து கண்டுக்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இந்திய இளம் வீரர் பிருத்திவிஷா 75 லட்சம் பேசிக் ப்ரைஸ் ஸ்லாட்டில் இவர் வந்து உள்ளே வந்தார். பட் வந்து இவரை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து விடுவிச்ச பிறகே பார்த்தீங்கன்னா இவருடைய சரிவு வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். கோபம், ஆணவம், திமிரான பேச்சு, ஃபிட்னஸ் மேலே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி இருந்ததுனால இது வரைக்கும் 79 போட்டியில் ஆடி 1893 ரன்களை இவர் வந்து குவிச்சிருக்காரு. பட் கடந்த ஒரு 2 சீசனாக பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 16 போட்டியில் தான் இவருக்கு ஆட வாய்ப்பு கிடச்சிது. அதில் வந்து இவர் வந்து வெறும் 198 ரன் மட்டும்தான் கடந்த சீசன்லலாம் வந்து அடித்தார். ரொம்ப ஃபார்ம் அவுட்டில் இருக்கார், ஃபிட்னஸ் பிரச்சனையும் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டீமுமே வந்து இவரை வந்து ஏலத்தில் வந்து வாங்கலை. ஸோ இளம் வீரருக்கு இதை விட ஒரு வழி எதுவுமே இருக்க முடியாது. அடுத்து வந்து பியூஷ் சாவ்லா இருக்கார். 50 லட்சம் ரூபாயில் வந்து வந்தார். கல்கட்டா அணி வந்து கப்பு வாங்குவதற்கு காரணமாக இவர் இருந்திருக்காரு. அதேமாதிரி சிஎஸ்கேல இருந்திருக்காரு, மும்பையிலையும் இருந்திருக்காரு. இவருடைய எக்ஸ்பீரியன்ஸால் வந்து ஒட்டுமொத்தமாக சேர்த்து 192 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. இவரையுமே யாருமே வந்து வாங்கலை. அடுத்து ஷர்துல் தாக்கூர், இது பெரிய அதிர்ச்சின்னு சொல்லலாம். ஒரு 2 கோடி ஆரம்ப விலையில் இவர் உள்ளே வந்தார். இவர் வந்து சிஎஸ்கேவுக்கு நல்ல பல மேட்சஸ் நல்லா ஆடியிருக்காரு, டெல்லி கேபிட்டல்ஸ்க்காக வந்து ஆடியிருக்காரு. பட் பிரச்சனை என்னென்னா ரெண்டாவது நாளில் இவர் வந்து ஆக்ஷனுக்கு வந்தார். ரெண்டாவது நாளில் பெருசாக வந்து அணிகள்கிட்ட பெரிய தொகை வந்து இல்லை. அப்போ பேசிக் விலையே 2 கோடிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு 3 4ன்னு அப்படியே போகும்னு சொல்லிட்டு இவர் வந்து எந்த ஒரு அணியுமே பார்த்தீங்கன்னா ஏலத்தில் வந்து எடுக்கலை. அடுத்து மயங்க் அகர்வால் இருக்கார். 1 கோடி ஸ்லாட்டில் உள்ளே வந்தார். கேஎல் ராகுலோட நெருங்கிய நண்பர், நல்லா பேட்டிங் ஆடினார். இருந்தாலும் வந்து இவரை எந்த ஒரு அணியுமே வந்து கண்டுக்கலை. அடுத்து கேன் வில்லியம்சனும் வந்து இருக்கார். ஒரு சீனியர் வீரரான இவரை வந்து ஒரு டெஸ்ட் பேட்ஸ்மேனாகவே வந்து பார்க்குறாங்க போல். அதனால் பார்த்தீங்கன்னா இவரையும் வந்து ஒரு அணியுமே வந்து 2 கோடி ஸ்லாட்டில் உள்ளே வந்தார், யாருமே வந்து எடுக்கலை. அடுத்து வந்து ஜேம்ஸ் சாண்டர்சன் வந்து இருக்கார். 1.25 கோடி ஸ்லாட்டில் உள்ளே வந்தார். ஐபிஎல் ஆட எனக்கு விருப்பம்னு வந்து சொன்னார். ஜென்ரலாக வயசான வீரர் ஒருத்தர் உள்ளே வராரு அப்படின்னாலே சிஎஸ்கே மொதல் ஆளாக துண்டை போட்டு நாங்கள் எடுக்கிறோம்பாங்க. பட் இவரை வந்து பெருசாக எந்த அணியுமே வந்து கண்டுக்கல. பெரிய ஒரு டெஸ்ட் ஜாம்பவனுக்கு ஐபிஎல்ல அசிங்கம் தான் நடந்திருக்கு. அடுத்து வந்து நவ்தீப் சைனியையும் வந்து யாரும் எடுக்கலை. 75 லட்சம் பேஸ் ப்ரைஸில் உள்ளே வந்தார். பட் இவரெல்லாம் பெருசாக ஐபிஎல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததில்ல. ஸோ அதனால் இவரையும் எடுக்கலை. அடுத்து ஃபைனலாக சர்ஃப்ராஸ் கான் வெறும் 50 லட்சம் ரூபாய்க்கு வந்து இவர் வந்து பேசிக் ப்ரைஸில் உள்ளே வந்தார். யங் பிளேயரு, நல்லா ஆடக்கூடிய திறமை வந்து இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்லேயும் நல்லா ஆடிட்டுருக்காரு. பட் இருந்தாலும் இவரையுமே யாருமே வந்து கண்டுக்கலை, ஏலத்தில் வந்து விலை போகலை. நன்றி.